வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற 49வது புத்தக கண்காட்சியில நம்ம பனுவல் அரங்குல எழுத்தாளர் முகில் அவர்கள் புத்தகங்களை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 35 நூல்களுக்கு மேல எழுதினவர். அவருடைய புத்தக பயணத்தை பத்தி இப்ப நம்ம பேசுவோம். சார், நீங்க சரித்திர நூல்கள் நிறைய எழுதியிருக்கீங்க. சரித்திர வரிசை நூல்கள் இப்ப நீங்க எழுதிக்கிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரித்திர நூல்கள் அப்படிங்கிறப்போ இப்போ ஹிட்லர், முகலாயர்கள், செங்கிஸ்கான், கிளியோபட்ரா, யூதர்கள் அப்படின்னு அகம்புறம் அந்தப்புறம் இந்திய சமஸ்தானங்கள் அப்படின்னு சரித்திர நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறேன். சரித்திர வரிசை நூல்கள் அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரியான விஷயங்கள். உதாரணத்துக்கு என்னோட முதல் சரித்திர வரிசை நூல் அப்படின்னா உணவு சரித்திரம். உணவுக்கு ஒவ்வொரு உணவுக்கு பின்னும் இருக்கிற வரலாறு, ஒவ்வொரு ஒரு பதார்த்தத்துக்கு முன்னாடி ஒரு அல்வாவோ, ஒரு உப்போ, ஒரு பிஸ்கட்டு, ஒரு சாக்லேட்டு, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கிற வரலாறு, வரலாறு மட்டும் இல்லை, அது சார்ந்த பண்பாடு சார்ந்த விஷயம், கலாச்சாரம் சார்ந்த விஷயம், அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல், அதற்கு பின்னாடி இருக்கிற வணிகம், இப்படி வந்து ஒவ்வொரு உணவுக்கு பின்னாடியும் நாம வந்து தேடி போனோம்னா மிகப்பெரிய வரலாறு இருக்குது. நூற்றாண்டு கால வரலாறு இருக்குது. சில உணவுகள் வந்து உலகத்தோட வரலாற்றையே மாற்றி அமைச்சிருக்குது. காலனி ஆதிக்கம், அடிமைத்தனம், இப்படி பல விஷயங்களுக்கு பின்னாடி, நிறவெறி, இப்படி பல விஷயங்களுக்கு பின்னாடி உணவோட வரலாறும் புதஞ்சு இருக்குது. ஸோ இதை ஆவணப்படுத்துறது தான் உணவு சரித்திரம் நூல்களோட நோக்கம். ஸோ உணவு சரித்திரம் வந்து இது வரைக்கும் 3 பாகங்கள் வந்திருக்கு, இன்னும் பல பாகங்கள் வரும். அடுத்த என்னோட சரித்திர வரிசை நூல் அப்படின்னா பயண சரித்திரம். பயண சரித்திரம் பாகம் 1 வந்து 2017 வந்தது. மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு அது. அது வந்து ஆதியில இருந்து 1435 வரைக்கும், கிபி 1435 வரைக்கும் பயணம் செய்த முக்கியமான பயணிகள் Yuan Chwang, Zheng He, Marco Polo, Ibn Battuta, இப்படி அலெக்சாண்டர், இப்படி பல பயணிகளோட பயண அனுபவங்கள், அது வரலாற்றை ஏற்படுத்திய மாற்றங்கள், இதை பற்றின விரிவாக பேசின ஒரு நூல் தான் பயண சரித்திரம் 1. பயண சரித்திரம் 2 அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு மாறுபட்ட ஒரு அரசியல் பயண நூல். அது எப்படி ஒரு காலனி ஆதிக்கத்துக்கான விதையை போர்ச்சுகல் ராஜ்யம் ஊன்றுனாங்க அப்படிங்கிறத விரிவாக பேசுகிற ஒரு நூல். இது கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு 80 ஆண்டுகால வரலாறு தான். ஒரு 400 பக்கங்களாக பயண சரித்திரம் 2 விரிவாக எழுதப்பட்டிருக்குது. ஆப்பிரிக்க கண்டத்தை தாண்டி நன்னம்பிக்கை முனையை சுற்றி வந்து இந்தியாவுக்கான கடல் பயண வழியை கண்டுபிடிப்பதற்காக போர்ச்சுகீசியர்கள் எடுத்த முயற்சிகள் தான் இந்த பயண சரித்திரம் 2 வந்து பேசுது. அடுத்த என்னோட சரித்திர வரிசை நூல் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தோம்னா கருப்பு வெள்ளை இந்தியா.
காலனி ஆதிக்கத்தின் கால புத்தகம் அப்படின்னு அதற்கு சப்டைட்டில் வச்சிருப்பேன். ஸோ பிரிட்டிஷ் இந்தியாவில் நடந்த பல பேசப்படாத விஷயங்களை பேசுவது தான் இந்த புத்தக வரிசையோட நோக்கம். இதில் பாகம் 1 மட்டும்தான் வந்திருக்கு இது வரைக்கும். பாகம் 2 2027 வெளிவரும். அதற்போக இன்னொரு வரிசை நூல் என்னன்னா வெளிச்சத்தின் நிறம் கருப்புன்னு சொல்லி மர்மங்களின் சரித்திரம் பற்றி 2 பாகங்கள் வந்திருக்கு. அதற்கான 3வது பாகம் வருமான்னு கேட்டால் இப்போதைக்கு திட்டம் இல்லை. ஸோ இதுதான் என்னோட சரித்திர வரிசை நூல்கள். அப்போது மாணவர்களுக்காக, குழந்தைகளுக்காக அவங்க ஜாலியாக ஹிஸ்ட்ரியை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிறிய புத்தகம் சிரிக்க சிரிக்க சரித்திரம்னு சொல்லி 4 பாகங்கள் எழுதியிருக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். உங்களுடைய எழுத்து பயணத்தையும் அடுத்தடுத்து உங்களுக்கு வரப்போகிற புத்தகங்களை பற்றியும் நீங்கள் நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.